இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ டயக்ராம் பாருங்கள், இதில் x value என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றி வந்துட்டோம்னா அதை வந்து நம்ம 360 டிகிரி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ ஸோ இது வந்து 0 அப்படின்னு வச்சுக்கலாம். இது வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா 90, இது வரைக்கும் வந்துட்டா 180 டிகிரி, இது வரைக்கும் வந்துட்டா 270 டிகிரி, மறுபடியும் இது வரைக்கும் வந்துட்டா மேலே 0 இருக்கும், கீழே 360 டிகிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ கொஸ்டினில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டயக்ராம் இருக்குது. ஒரு பக்கம் 4xன்னு கொடுத்துருக்காங்க, ஒரு பக்கம் 2x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக இதுலேருந்து இது வரைக்கும் வந்தால் 180 டிகிரி. ஓகேவா? ஸோ அதை நான் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா 4x plus 2x equal to 180 degree, 6x equal to 180 degree, 6 1s are 6 3 0. So x equal to 30 degree. So இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான answer 30 degree. Thank you for வாட்சிங்.